வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் இன்றைக்கி வந்து புது அதிகாரம் சிற்றினம் சேராமை அதிகாரத்துக்கு அடுத்தது தெரிந்து செயல்வகை அந்த அதிகாரம் பார்க்குறோம். அதில் முன்னுரை பார்த்தாச்சு. முதல் குறள், அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். இதுக்கு வந்து பொருள் பாருங்கள். ஒரு செயலை வந்து செய்ய தொடங்கிறதுக்கு முன்னாடி அந்த செயலால் முதலில் உண்டாகின்ற செலவையும், அப்படி செலவு செய்யும் பொழுது செஞ்ச பிறகு நமக்கு கிடைக்கின்ற வரவையும், அந்த வரவு வந்து அப்படியே நின்று தொடர்ந்து பிற்காலத்துக்கு அந்த செயல் வந்து கொடுக்கின்ற லாபத்தையும் ஒப்பிட்டு பார்த்து ஆராய்ந்து பார்த்து எது வந்து தக்கதாக இருக்கோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே தக்கதாக இருக்கணும் அப்படின்னாக்கா செலவு செய்கிற காலத்திலேயே கொஞ்சம் வரவு வரணும், பிற்காலத்துக்கும் அந்த வரவு வந்து வளர்ந்து லாபம் வரணும். அதுதான் தக்க செயல் அப்படின்னு சொல்கிறார். இங்கே தக்கதாக இருந்தால் செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பொருள் வந்து அதுதான். இப்போ இங்கே வந்து இது வந்து பொருள். இப்போ வந்து நம்ம திருக்குறளில் வந்து அந்த வார்த்தைகள் எந்தெந்த வார்த்தைகள் என்னென்ன பொருள்னு பார்ப்போம். அழிவது ஊம் அப்படின்னா செலவு செய்கிறது, ஆவது ஊம் அப்படின்னா அந்த செலவினால் நமக்கு கிடைக்கக்கூடிய வரவு. இது ரெண்டும் வந்து ஓரளவு வந்து செலவும் வரவும் வந்து சரியாக இருக்கணும், அல்லது செலவை விட வரவு வந்து அதிகமாக இருக்கணும். அதுதான் ஆகி அப்படின்னு வந்து சொல்கிறோம். வழிபயக்கும் ஊதியமும், வழிபயக்கும் ஊதியம் அப்படின்னா பிற்காலத்தில் ஊதியம் அப்படிங்கிறது வந்து லாபம். நம்ம இவ்வளோ வந்து முதல் போட்டிருக்கோம், அந்த முதலுக்கு இவ்வளோ லாபம் வருது அப்படின்ற அந்த ஊதியமும் சூழ்ந்து செயல். சூழ்ந்துன்னா ஆராய்ந்து செயல். இப்போ நம்ம அது படிக்கிறது வந்து என்ன? பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியர் யார்? திருவள்ளுவர். அப்போது இந்த திருக்குறள் அப்படின்ற அந்த ஒன்றை படிக்கும்பொழுது நம்ம எல்லா விஷயங்களையும் வந்து படிக்கிறோம். ஓரளவு எல்லா துறையிலையும் வந்து நமக்கு வந்து ஒரு அறிவு வந்து வரும். அதெல்லாம் வந்து திருக்குறளுடைய வந்து மிகப்பெரிய பெருமையே வந்து அதுதான். ஏன்னா வாழ்க்கைக்கு வந்து எல்லாமே தேவை. ஒரே ஒரு பக்கம் மட்டும் நம்மளுடைய அறிவு வந்து இருந்தால் போதாது. அது வந்து ஒரு தலைவனாக இருந்தால் அவனுக்கு வந்து அதில் இன்னும் நிறைய ஆழமும் நிறைய துறைகளில் வந்து அறிவும் வந்து தேவை. ஒரு இல்லற தலைவனாக இருந்தாலும் ஒரு பரந்துபட்ட அறிவு வந்து அவனுக்குமே தேவைதான் படுது. ஏன்னா ஒரு மனைவியை பார்க்கணும், மனைவிக்கு வந்து என்ன நல்லது செய்யணும் அப்படின்றது வந்து யோசிக்கும்போது சூழ்நிலை எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே போல் அடுத்தது குழந்தைகள் வந்தால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு, அதுக்கான அதற்கேற்ற வந்து பள்ளி, அந்த பள்ளியில் வந்து அவன் சேர்கின்ற வந்து நண்பர்கள் வந்து நல்லவர்களான்னு பார்க்கணும். அதற்கப்புறம் குழந்தையோட எதிர்காலத்துக்கு வந்து என்னென்ன வந்து திட்டமிடல் வேண்டும் அப்படிங்கும்போது அதற்கு நிறைய பேரோட நிறைய துறைகளில் வந்து பரிச்சயம், இப்படி எல்லாமே வந்து தேவைப்படுறது. அது மட்டும் இல்லை, அவனுடைய வாழ்க்கையை வந்து சரியான முறையில் நடத்துவதற்கும் வந்து கொஞ்சம் பொருளாதாரம் எல்லாமே வந்து தேவை தான். அறம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையினுடைய அடிப்படையாக இருந்தாலும் அந்த அறத்தை செம்மையாக செய்வதற்கு பொருளும் தேவை. அந்த பொருளை வந்து அறவழியில் ஈட்டணும் அப்படின்னா அதற்குரிய திறமையும் வந்து வேணும். அது வந்து அதனால் இப்போ வந்து இந்த ஒரு தலைவனுக்குரியதாக சொல்லக்கூடிய எல்லாமே நம்ம முதலே பார்த்தோம். ஏதோ ஒரு வகையில் நம்ம எல்லாரும் தலைவர்களாக தான் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் இது வந்து பயன்படும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு செயலை செய்யும்பொழுது அப்போ செய்கின்ற செலவை விட வரவு வந்து இருக்கணும், தொடர்ந்து அது லாபம் தரக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தால் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நாளை அடுத்த குறள். நன்றி.